ஜிஓ 2010 அதை வெண்புள்ளிகள் அழைக்கணும்னு மட்டும் இல்லை, அது நோய் இல்லை, இன்னொருத்தருக்கு பரவாதுன்னு கூட வந்திருக்கு.
ம்.
இந்த ஜீவோ வந்த பிறகு தான் அவர் ஐயா சொன்ன மாதிரி ஒரு பல்கலைக்கழகம் ஒரு மாணவனை வெளியே அனுப்புச்சு. நிறைய பள்ளிகள் பண்ணாங்க, அங்கங்கே நம்மளுக்கு தகவல் வந்தது, அரசாங்கத்துக்கு கொண்டு போயிட்டு அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. ஆனால் உத்தரவு கிடைச்சிது. நம்ம இன்றைக்கும் நம்மக்கிட்ட வரவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்தார் சதாசிவம் சார்.
சதாசிவம் அவர்கள்.
வெண்புள்ளி வந்து வாழ்க்கையில் எதுவுமே தடை இல்லை. நீங்கள் நீதித்துறையில் இந்தியாவினுடைய உச்சபட்ச பதவி எதுன்னா chief justice of India, அதுக்கே போக முடிஞ்சிருக்கு நம்ம.
உச்ச chief justice.
அதனால் இது எதுக்குமே தடை இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கன்னு தான் நம்ம அவங்களுக்கு சொல்கிறோம்.
ம்.
தமிழ்நாடு அரசு அதுக்கும் ஒரு ஜீவோ போட்டாங்க. இன்னொன்று, பாடத்திட்டத்துலேயும் 11th அறிவியல்லையும் ஜுவாலஜிலையும் உயிரியல்லையும் இதை ஒரு பாடமாக வச்சுருக்காங்க.
பாடமாக கொண்டு வரணும்.
ஒரு சின்ன பாக்ஸ் சேர்த்துருக்காங்க. அது 4-5 வருஷம் ஆயிருக்கு.
ம்.